நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். Ashwesuma நலம்புரி திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற பயனாளர் குடும்பங்களுக்கான நிலுவைத் தொகையை இன்று முதல் பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரையில் செலுத்தப்படாத நிலுவைத் தொகைகளை அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ashwesuma நலம்புரி திட்டத்தின் கீழ் முதற்கட்டத்தில் தகுதி பெற்ற இரண்டு லட்சத்தி பன்னிராயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கான பதிமூன்று கோடியே பதினான்கு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நிலுவைத் தொகை இன்றைய தினம் வங்கி கணக்குகளில் வைப்பிடப்பட உள்ளன. அதன்படி இன்றைய தினம் குறித்த Ashwesuma பயனாளிகள் வங்கிகளில் நலம்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் தட்டுப்பாடு மேலும் ஒரு மாத காலத்துக்கு நீடிக்கும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதியமைச்சர் ருவான் செனரத்னா தெரிவித்துள்ளார். தங்காலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரிசிக்கான தட்டுப்பாடு நீங்கவில்லை என்றும் பொருட்களுக்கான விலை குறைவிடவில்லை என்றும் இன்று பலர் முறைப்பாடுகளை முன்வைக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். இது தொடர்பான தெளிவுகளை நாங்கள் பெற்றுக் கொண்டுள்ளோம். இதற்கான பொறுப்பை கடந்த அரசாங்கமே ஏற்க வேண்டும். நாங்கள் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது பெரும்பாலான நெல் களஞ்சிய சாலைகள் தனியாரிடமே இருந்தன. இந்நிலைமை சீர் செய்ய விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதியமைச்சர் ருவான் செனவிரத்னா தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பில் பொதுமக்களிடம் இருந்து வாய்மொழியாக கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாக உள்ளது. முதலாவது அமர்வு இன்று மத்திய மாகாணத்தில் ஆரம்பமாக உள்ளதுடன் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இது இடம்பெறவுள்ளது. புத்தாண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் பராமரிக்க வேண்டும் என்று சமீபத்திய மின்சார சபை முன்மொழிந்திருந்தது. இது தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதில் யோசனைகளை முன்வைப்பது மின்சார கட்டணத்தை பத்து முதல் இருபது வீதம் வரையில் குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. இந்த யோசனை தொடர்பில் கடந்த பதினேழாம் தேதி முதல் பொதுமக்களிடம் எழுத்து மூலமான கருத்துக்கள் பெறப்பட்டதுடன் இன்று முதல் ஜனவரி பத்தாம் தேதி வரையில் ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய வாய்மொழி கருத்துக்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நிதி மோசடி செய்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற தம்பதியர் நேற்று கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி அறுநூறு மில்லியன் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட கணவன் மனைவியை இந்தியாவுக்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் மீண்டும் நாடு திரும்பிய நிலையில் ரகசிய போலீசார் கைது செய்துள்ளனர்.
வவுனியா கோயில்குளம் அகிலாண்டேஸ்வரர் ஆலயத்தில் சுனாமி பேரலையில் உயிர் நீத்தவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவாக விசேட வழிபாடும் அஞ்சலி நிகழ்வும் நேற்றைய தினம் இடம்பெற்றது. வவுனியா மாவட்ட அந்தனர் ஒன்றியம் மற்றும் அகிலாண்டேஸ்வரர் ஆலய தர்மகத்தா சபையும் இணைந்து இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் இறந்தவர்களுக்கு ஆத்மசாந்தி வேண்டி நெய் தீபம் ஏற்றப்பட்டு மோட்ச வழிபாடும் இடம்பெற்றது. இதில் அந்தணர் சிவாச்சாரியர்கள், ஆலய தர்மகத்தா சபையினர், ஆலய பக்தர்கள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு மோட்ச வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நல குறைவு மற்றும் வயது மூப்பு பாதிப்பால் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் நேற்று காலமானார். அவரது மறைவுக்கு இந்திய பிரதமர் மோடி, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்தியில் அனைத்து அரசு நிகழ்வுகளும் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி நான்கு அன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் ஏழு நாட்களுக்கு துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இன்று காலை பதினோரு மணியளவில் இந்தியாவின் மத்திய அமைச்சரவை கூடுகிறது. கலாநிதி மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு அரசு முழு மரியாதையுடன் நடத்தப்படும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் மாவை சேனாதிராஜா தொடர்வதில் கட்சிக்குள் இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரை மட்டுமல்ல, கட்சியின் எந்த ஒரு மத்திய குழு உறுப்பினரையும் பொது சபையில் அனுமதியின்றி நீக்க முடியாது என்று அக்கட்சியின் பாராளுமன்ற குழுக்களின் ஊடக பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை கட்சியின் தலைமை பதவியில் இருந்து பதவி விலகுவதாக உத்தியோகபூர்வமான அறிவிப்பை செய்த பின்னர் எந்த ஒரு அனுமதியையும் யாரிடமும் பெற வேண்டுமென்ற யாப்பில் கூறப்படவில்லை என்று தமிழரசு கட்சியின் வெளிவிவகாரங்களுக்கான செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடலில் சிறிய ரக ஆளில்லா விமானம் ஒன்று மிதப்பதை நேற்றைய தினம் அதிகாலை அவதானித்த மீனவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து கடற்படையினர் குறித்த விமானத்தை மீட்டு அதனை கரைக்கு கொண்டு வந்ததாக விமானப்படை ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கிகனுக்கே தெரிவித்தார். திருகோணமலை கரையில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கடல் மைல் தொலைவில் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதன்போது கடலில் சிறிய ரக விமானம் மிதப்பதை கண்ட மீனவர்கள் அதனை கைப்பற்றி தமது படகில் இணைத்துக் கொண்ட பின்னர் கடற்படையினருக்கு தகவல் வழங்கினர். இதனையடுத்து குறித்த பகுதிக்கு சென்ற கடற்படையினர் விமானத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர்.
ஓடும் வேனில் பின்பக்க வலது பக்க சக்கரம் கழண்டு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டி குருநாகல் வீதியில் மாவத்தகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உதரகம பகுதியில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கண்டியிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த வேனின் பின்பக்க வலது சக்கரம் கழன்று எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது முச்சக்கர வண்டியின் சாரதியுடன் பின் இருக்கையில் இருந்த மூவரும் வேனின் சாரதியும் பலத்த காயமடைந்து மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கண்டி தொடவல பிரதேசத்தை சேர்ந்த அறுபது வயதுடைய நபர் என தெரியவந்துள்ளது. சடலம் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மாவத்தகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வரையறுக்கப்பட்ட மட்டக்களப்பு மாவட்டம் குருமன்வெளி சிக்கன சேமிப்பு கடன் உதவி கூட்டுறவு சங்க மண்டபத்தில் நேற்றைய தினம் விழா இடம்பெற்றது. இந்நிகழ்வில் வரையறுக்கப்பட்ட குருமன்வெளி சிக்கன சேமிப்பு கடன் உதவி கூட்டுறவு சங்க தலைவர் நாகேந்திரன் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஸ்ரீநேசன், வைத்திய ஸ்ரீநாத் மற்றும் கூட்டுறவு உத்தியோகத்தர்கள், கிராம பெரியோர் உறுப்பினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். கௌரவ டாக்டர் ஸ்ரீநாத் ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் கல்வி பணிமனையில் இருந்து உதவி கல்வி பணிப்பாளர் சுரேஷ்வராக
வெளிப்படைத்தன்மையான நிர்வாகம், அங்கத்தோட ஒற்றுமை, இங்கே இடம்பெறுகின்ற ஒவ்வொரு
அவருக்கு மாலை அணிவிப்பதற்காக சங்கத்தின் செயலாளர்
நான் கலந்து கொள்வேன் என்று உங்களுடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் நான் உறுதி அளித்தேன்.
அணிவிப்பதற்காக சங்கத்தின் உபதலைவர் திரு காவல்.
சிக்கன சேமிப்பு கூட்டுறவு சங்கமானது மிக பாரிய அளவிலே ஒரு நிகழ்வினை திட்டமிட்ட முறையிலே ஒரு தடவை அல்லாது இவர்கள் கடந்த காலங்களிலே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய அந்த சங்கத்தின் செயற்பாடுகளும் அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் ஆளுமையும் மிக தெளிவாக வெளிப்படுகின்றது. அந்த வகையிலே ஒரு சங்கமானது என்னை பொறுத்தளவில் இரண்டு விடயங்களில் மிக பிரதானமாக இருக்க வேண்டும். அந்த மிக முக்கியமாக அந்த சங்கம் வெற்றிகரமாக செயற்பட வேண்டுமென்றால் அந்த சங்கம் மிக லாபகரமாக அல்லது மிக திறமையாக இயங்கினால்தான் அந்த சங்கத்தினால் இவ்வாறான செயற்பாடுகளை கடந்த காலங்களை போன்று எதிர்காலத்திலும் செயற்படுத்த முடியும். இந்த கூட்டுறவு ஆணையத்தின் பிரதிநிதி அவர்கள் கூறினார், இந்த சங்கம் லாபகரமாக இயங்குகின்றது என்று. அந்த வகையிலே அதனை பாராட்டிக் கொண்டு, மற்ற விடயம் லாபகரமாக இயங்குகின்ற சங்கங்கள் தான் நிறைய இடங்களிலே பிரச்சனைகள் வருவது வழமை. ஆனால் இந்த சங்கத்தின் தலைமை தலைவரின் கூற்றின்படியும் மற்றும் பிரதிநிதியின் கூற்றின்படியும் அவர்கள் கணக்கு தன்மையை மிக வெளிப்படை தன்மையாக பேணுவதன் மூலமும் சட்டத்திட்டங்களை அனுசரித்து செய்வதன் மூலமும் மிக கச்சிதமாக மிக திறமையாக செய்கின்றார்கள் என்பதை பொறுத்து சங்கத்தை லாபகரமாக இயக்கிக் கொண்டு கணக்கு வழக்குகளையும் வெளிப்படைத்தன்மையாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த தலைமைத்துவத்தையும் அந்த அங்கத்தவர்களையும் மிக மிக பாராட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் பல இடங்களில் சங்கங்கள் இருக்கின்றது, பெயரளவிலே மட்டும் பல இடங்களிலே சங்கங்கள் இருக்கின்றன, செயற்பாடுகளை செய்கின்றார்கள், பல குற்றச்சாட்டுகள் குறைபாடுகள் இருக்கின்றன. பல இடங்களிலே.
கிளிநொச்சி ஐம்பத்தி ஐந்தாவது காலாட்படையினரின் ஏற்பாட்டில் நத்தார் தின நிகழ்வு கிளிநொச்சி நெலும்பியசவில் நேற்று மாலை நடைபெற்றது. நிகழ்வில் யாழ் மாவட்ட மறை மாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, சர்வமத தலைவர் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு போலீஸ் மாதிபர், இராணுவ உயர் அதிகாரிகள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நத்தார் தினத்தை கிளிநொச்சி மாவட்ட தேவாலயங்களில் கரோல் இசை அணியினரால் கரோல் கீதங்கள் நத்தார் தினத்தை அலங்கரித்தன.
Please be kind enough to rise and light up your candles for the night. I kindly invite all of you to silence.
மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் பாடப்படுகின்றது. மரியா இயேசுவை பெற்றெடுத்த போது அமைதி மற்றும் பிரகாசமான இரவை அடிப்படையாக கொண்ட பாடல். இங்கு வருகிற.
ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களை ஏனையின் வீதி டெலிகாம் முன்பாக கருப்பு வாகனத்தில் வந்தவர்கள் தமிழ்ச்செல்வனை கடத்த முற்பட்ட வழியில் தப்பிக்க முயற்சி செய்த போது கடுமையாக தாக்கப்பட்டு கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி நகரில் நேற்று மாலை ஐந்து இருபது மணியளவில் ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டுள்ளார். இனம் தெரியாத இரண்டு நபர்களால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் உள்ளான ஊடகவியலாளர் கிளிநொச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தமிழ்ச்செல்வன் அவர்கள் சுயாதீன ஊடகவியலாளராக பணியாற்றுவதுடன் இவர் பெரும்பாலும் சட்டவிரோத போதைப்பொருள், சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக ஊடகங்களில் எழுதி வரும் நபராக இருந்து வருகின்றார். இந்த தாக்குதல் தொடர்பாக கிளிநொச்சி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
Batticaloa Vavunathivu police பிரிவுக்குட்பட்ட சீப்புமடுவில் நீர்நிலையில் அழுகிய நிலையில் ஆணொருவரின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். வவுணதீவு காந்திநகர் சின்ன சிப்பிமடுவை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய பொன்னம்பலம் சிங்கநாயகம் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றைய முன்தினம் காலையில் வீட்டிலிருந்து வெளியேறி சென்று இதுவரையில் வீடு திரும்பாததை அடுத்து அவரை உறவினர்கள் தேடி வந்த நிலையில் நீர்நிலையில் அழுகிய நிலையில் சடலமாக கிடப்பதை கண்டு போலீசாருக்கு தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு போலீஸ் மற்றும் திடீர் மரண விசாரணை அதிகாரி சென்று சடலத்தை பார்வையிட்டு சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு ஒப்படைத்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுணதீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுனாமி பேரலையில் உயிரிழந்தவர்களின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் மன்னார் பிரதான பாலத்தடியில் மன்னார் பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் லுசின் மோகன்ராஜ் தலைமையில் இடம்பெற்றது. உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் நேற்று காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் குறித்த கடற்கரை பகுதியில் தீபமேற்றி மலர் தூவி உயிர் நீத்தவர்களுக்காக உணவுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. சமூக செயற்பாட்டாளர் பெனடிக் தமிழ் விடுதலை இயக்க டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் டானியல் வசந்த், இபிஆர்எல்எஃப் கட்சியின் பொறுப்பான ரட்னசிங்கம் குமரேஸ் உட்பட பலர் இணைந்து நினைவு சுடரை ஏற்றி நினைவஞ்சலியை ஆரம்பித்து வைத்த நிலையில் அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட மீனவர்கள், வர்த்தகர்கள், பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னராக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய வைத்திய கலாநிதி ஸ்ரீ பவானந்தராஜா மற்றும் ராஜீவன் ஆகியோர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இந்த விஜயத்தின் போது கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நெதர்லாந்து நாட்டின் நன்கொடை மற்றும் மென்கடன் மூலம் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட மகளிருக்கான சிறப்பு சிகிச்சை நிலையத்தினை பார்வையிட்டு அதனை முழுமையாக இயக்க செய்ய எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் முக்கியமாக ஆராயப்பட்டது. அத்துடன் வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மேலும் வினைத்திறனாக தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவது மற்றும் ஆளணி எண்ணிக்கையினை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் டாக்டர் வினோதன் மற்றும் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் ஆகியோரும் ஈடுபட்டிருந்தனர்.
ரீசன் வந்து நானூறு அஞ்சூறு ரீசன் வந்து மன்னார் வச்சு தான் கொண்டாடுறோம்.
ஸ்டைல் எல்லாமே தனித்தனி ரூம். அப்போ ஒரு ஃபீமேல் பேஷண்ட்டை நான் டச் பண்ணணும், எக்ஸாமினேஷன் செய்யணும்னா we need the chaperone.
Yeah, we need each and every room.
Each and every room we need the chaperone.
Uh,
That's why actually we can't ask for the healthcare assistant everyone. At least for the maybe the cleaning staff, we can put the dress and like a chaperone for the name chaperone, like a volunteers or something.
இல்லை, Real வந்து
How many staff at least?
But volunteers again issues no nowadays.
Volunteers, No, it's not possible now.
Volunteers and
That concept we have.
No, no. How, how many staff at least you need?
இப்போ இப்போ உண்மையை சொல்ல போனால் என்னன்னா, முதலாவது நாங்கள் எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, பிறகு கரண்டாக இது என்ன செய்ய போகிறோம்ன்றது இஷ்யூ. இப்போ அந்த பில்டிங் வந்து two hundred eighty nine beds என்ன மெயின் பில்டிங், இது வந்து ஒன் ஃபிஃப்டி எயிட். அப்போ கிட்டத்தட்ட almost two third of new hospital is here.
தனி ஹாஸ்பிட்டல்.
இது இன்னொரு ஹாஸ்பிட்டல் மாதிரி. ஆனால் இப்போ என்ன இஷ்யூன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு அங்கே எலெக்டிவ் இப்போ சீஸ் இப்போ எனக்கு மெயினாக என்ன தேவைன்னா எனக்கு கிளினிக் ஒன்று தேவை, கிளினிக்கு ஸ்டாஃப் தேவை ரூட்டீனா, மற்ற twenty four hours emergency caesarean செய்கிற ஃபெசிலிட்டிஸ் தேவை.
ஏனையின் வீதி எழுதுமட்டுவாளுக்கு முகமாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பாரிய பள்ளங்கள் காணப்படுகின்றன. இதனால் வாகனங்களை ஓட்டி செல்லும் சாரதிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளனர். அதேபோல குறித்த பள்ளங்களினால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து செயற்பட்டு குறித்த பாரிய பள்ளங்களை நிரப்பி சீர் செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.